பிள்ளைங்க ரெண்டு பிள்ளை மூணு பிள்ளைங்க இருக்குங்க ஐயா. ரெண்டு பிள்ளைக்கு வந்து மூணு பிரச்சனைங்க ஐயா. அது ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு முன் ஜென்ம பா முன் ஜென்மத்தில் அந்த பிரச்ச பிரச்சனை இருந்திருக்கும், அதை அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறாங்க. ஒரு பிள்ளைக்கு சுத்தமாக கால் வரலங்க ஐயா. ஒரு ப பையன் வந்து நார்மலாக ஆக்டிவாக இல்லை இல்லைங்க. அதுக்கு காரணம் தீர்வு என்னங்கிறது தெரியலங்க ஐயா. ஆஸ்பத்திரியும் முடிஞ்ச வரைக்கும் செலவும் பண்ணிட்டோம். ரெண்டு ஒரு பிர ஒரு புள்ள பதினேழு வயசு பிள்ளைய நம்ம தான் மொத்தமுமே பண்ணி ஆகணும். எந்த அதால் எந்த ஒரு ஆக்ஷன் இதுவும் பண்ண முடியாதுங்க. பையன் நம்ம தான், அவனாலையும் அவன் வேலைகளை செய்ய முடியல.
நடமாட்டம் இல்லாது இருக்கின்றன.
ஆமாங்க.
பையன் நடமாட்டமா இருக்காங்க ஐயா, பொண்ணு நடமாட்டம் இல்லை.
ஒரு ஆனால் அவன் வேலையை அவன் செய்ய முடியலங்க ஐயா. பொண்ணு ஆ
அவங்களோட பாவ கர்மாக்களை பிறப்பின் ரகசியத்தை
பொண்ணுக்கு வந்து மொத்தமும் நம்ம தான் இருந்தே ஆகணுங்க ஐயா.
பையன் நடமாடுகின்றவனுக்கு
நடமாட்டத்தோட இருக்காங்க ஐயா. எங்களோட பொண்ணோட நிலைக்காக போயிட்டு இருக்காங்க. நடமாட்டம் இல்லாத அதே நிலைக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்களோட கர்மாக்களை எங்களுக்கு அவங்களுக்கு அதுல இருந்து முக்கியம் பொண்ணை எழுந்திரிச்சு நடக்க
ரெண்டுமே இப்போ பள்ளிக்கூடமே போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சுங்க ஐயா.
இடையில் வந்த குறையா, பிறப்பில் வந்த குறையா?
இடையில தாங்க ஐயா. இப்போ ரெண்டு வருஷமாக தான் பொண்ணுக்கு ஆரம்பிச்சதுங்க. பையனுக்கு இப்போ ஒன் இயராங்க ஐயா.
நீர் செய்கின்ற தொழில்
கொத்தனார் வேலை செய்கிறாருங்க.
குருவாக அகத்திய பெருமானை வணங்கி
உயர்ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கின்ற அகத்திய ஞானப்பட்டறையிலிருந்து ஞானத்தை நோக்கிய பயணத்தினை ஒரு மனிதன் ஆற்ற வேண்டுமெனில் கர்ம வினைகளால் சூழப்பட்டுள்ள துன்பங்களிலிருந்து மீள வேண்டும். அவ்வாறு மீள்கின்ற பொழுதுதான் அவரவர் மதிக்குள் நிம்மதி ஏற்பட்டு ஆன்மீக நிலை நோக்கிய பயணத்தை ஆற்ற வேண்டும் என்கின்ற கலியுக அத்தகைய நிலைக்கு ஏற்றாற்போல் சபை நாடி வருகின்ற சீடர்களது இல்லங்களில் இருக்கக்கூடிய குறைகளை நீக்குகின்ற அற்புதமான நவபாசான நிலை கொண்ட திருநீற்று சாம்பலது சித்தனது கரமதிலிருந்து பெறுகின்ற பொழுதும் மாற்றங்கள் நிகழ்கின்றன. அதிசயங்கள் அபூர்வங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற சபை இதுவென்றும் அகத்தியன் உரைத்து அவ்வாறு பாவசாப விமோசன நிலைகளிலிருந்து விடுபடுகின்ற அற்புதமான ஆசிகளையும் அகத்தியன் சிவசூட்சம நூலிலிருந்து சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலில் இருந்தும் வழங்குகின்றோம் என்ற அகத்தியன் நல் நிலை கொண்ட ஆசிகள் வழங்கி அவ்வாறு வழங்குகின்ற ஆசிகளை உள்ளூர உற்று நோக்கி கேட்கின்ற பொழுது அதனை முழுவதுமாக உள்வாங்கி பெற்றுக்கொண்டு முழு நிலையில் முதல் நிலையாக சபைதனை வைத்து வளம் வர அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். வந்திருப்பவனுடைய ஆற்றலுக்குள் இருக்கும் அற்புதங்கள், வந்து அமர்ந்திருப்பவனுடைய சித்தனுக்குள் இருக்கும் ஆற்றலுக்குள் இருக்கக்கூடிய அற்புதங்களை முழுவதுமாக ஏற்று பெற்றுக்கொண்டு உணர்ந்து உணர்வு ரீதியாக சபைதனை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு ஒரு சஷ்டி பெருநாள் அன்று கந்த சஷ்டி திதி நடைபெறுகின்ற ஓர் நாள் சபையில் நடைபெறுகின்ற புனர்ஜென்ம கோமாதா பூஜைக்கு இருவரும் வந்து அங்கு நின்று கோமாதா பூஜையை கண்டுகளித்து ஆற்றலாக அபிடேக நிகழ்வுகளில் கலந்து அங்கு நடைபெறும் இதுபோன்ற சற்சங்கங்கள் சித்தர்களையும் தேவர்களையும் இறைகணங்களையும் அழைத்து வந்து அமர வைத்து சஷ்டி என்று திருமுருகப் பெருமான் ஆற்றுகின்ற அற்புதமான முதல் உரை, சஷ்டி நாயகன் சம்கார சடாட்சர நாயகன் அமர்ந்து ஆற்றுகின்ற முதல் உரைதனை கேட்டு அகத்தியன் உரைதனையும் கேட்டு சிவமகா வாலை சித்தன் உரைதனையும் ஏற்று ஏற்று பெற்று அன்று பூஜை நாள் அன்று அன்று இரவு அத்தகைய சபைதனில் தங்கியிருந்து வருவதற்கு சாத்தியமா? அன்று இரவு அன்றைய நாள் சபையில் தங்கி சித்தனோடு அமர்ந்து உரையாடி உண்மை நிலைதனை சூட்சமமாக அறிந்து கொள்கின்ற நிலையை சூட்சமமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது எதனால் வந்திருக்கின்ற நிலை என்று அகத்தியன் உரைத்தால் அது கர்ம வினைக்குள் ஆதி சூட்சமத்திற்குள் சிவசூட்சமத்திற்குள் செல்ல வேண்டும். அந்நிலையை அகத்தியன் உரைக்காது அதிலிருந்து விடுபடுகின்ற அற்புதமான ஆசிதனை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக ஆதி இறை சூட்சம நூலை அகத்தியனை அகத்தியன் அமர்ந்து அரசாளுகின்ற பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையை சிவமகா வாலை சித்தன் என்னும் யுகமறியா பதினோராயிரம் யுகத்தினை பாதாள கங்கா நதிநீரில் அமர்ந்து தவம் கண்ட ஒரு ஒட்டுமொத்த சிவத்தின் ஆற்றலை பெற்றவன் வாழும் குரு என்ற நிலை நோக்கி பயணித்து அதனை ஏற்றுக்கொண்டு சபையில் வந்து அமர்ந்து முழு நிலையாய் சரணாகதியோடு ஏற்கின்ற பொழுது நிச்சயமாக நிலை மாறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இச்சபையிலிருந்து செல்கின்ற பொழுது ஆற்றலாக திருநீறு பெற்று இருவர் நெற்றியிலும் வைத்து ஒரு சிறு குவளை நீரில் அத்தகைய திருநீற்றினை தினமும் அதிகாலையில் பருகி அற்புதமாக அகத்திய நாமத்தினை மூவேலு முறை தென் திசை நோக்கி நின்று அவர்களையும் உரைக்க வைத்து உச்சரித்து உரைக்க வைத்து வாழை தேவியினுடைய பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவ படத்தினை இல்லமதில் வைத்து வணங்கி வருகின்ற பொழுது நிச்சயமாய் அமர்ந்திருக்கின்ற சமயபுரம் மாரியம்மனுடைய ஆற்றலின் மூலமாக அகத்தியன் அறிவிக்கின்றோம், நிலை மாறும் படிப்படியாக என்று ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.